தமிழக பாஜக இளைஞரணி தலைவர் சூர்யா அவர்களுக்கு வாழ்த்துக்கள்.
வணக்கம்.
உங்கள் இளைஞரணி தலைவர் ஆனதுக்கப்புறம் என்ன பிளான் வச்சிருக்கீங்க?
அது சொன்ன மாதிரி பாரதிய ஜனதா கட்சியிலேருந்து வந்து அமைப்பு ரீதியாக நிறைய பணிகள் செஞ்சு கட்டமைப்பு வலுப்படுத்துவது தான் எங்களுடைய நோக்கம். ஆனால் தேர்தலுக்கு குறைந்த காலமே இருப்பதனால், 7 மாத காலம் இருக்கிறதுனால தேர்தலை நோக்கி இளைஞர்களை தயார்படுத்துவதற்கான அனைத்து முயற்சிகளையும் செய்யணும். அதில் கட்டமைப்பு ரீதியாக பொறுப்புகள் கிட்ட 1 லட்சம் பொறுப்புகள் இருக்கு தமிழக இளைஞரணியில. அதை அடுத்த ஒரு மாதத்துக்குள்ள முடிச்சிட்டோம்னா அடுத்தது தேர்தல் பரப்புரை, தேர்தல் விஷயங்களை இளைஞர்களை ஈடுபடுத்தி 2026 அமைய இருக்கக்கூடிய அதிமுக பாஜக ஆட்சியில ஒரு முக்கியமான பங்கை இளைஞரணி வகிக்க வேண்டும் அப்படின்றதுதான் எங்களுடைய கருத்து. அதை செய்வதற்கான திட்டங்கள் ஏற்பாடு செய்து கொண்டிருக்கிறோம். மிக நிச்சயமாக இந்த வெற்றியில எங்களுடைய பங்கு கண்காணிக்கக்கூடிய அளவில் இருக்கும்.
இப்போ நீங்க எல்லா இடத்துக்கும் டிராவல் பண்றீங்க, அண்டர் கரண்ட் எப்படி இருக்கு?
அந்த கரண்ட் திமுக அரசுக்கு எதிராக இருக்கின்றது, நிச்சயமாக அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. குறிப்பாக ஊழல், திமுக இருக்கக்கூடியவங்களே ஏதாச்சும் அவங்க திட்டங்களை வாங்க, திமுக பொறுப்புல இருக்காங்க, அவங்க ஒரு திட்டத்தை வாங்கணும்னாலே பணம் கொடுக்காம அவங்களால செய்ய முடியல. அதனால திமுகவில் இருக்கக்கூடியவர்களே மிகப்பெரிய விரக்தியில இருக்காங்க. வெளியவர்கள் வந்து இப்ப எல்லாம் நல்லா இருக்கிற மாதிரியான ஒரு சீன் போட்டு இருக்காங்களே தவிர உள்ளார நிலைமை அப்படி இல்லை அப்படின்றதுதான் நம்மளுடைய கருத்து. நிச்சயமாக அது தேர்தலில் வெளிப்படும்.
அப்புறம் இந்த ஜிஎஸ்டி கட் இப்போ ஒரு சப்ஸ்டான்சியலாக எல்லாத்துக்கும் கொடுத்துருந்தாங்க, ஃபோர் வீலருக்கெல்லாம்.
ஆமா
ஒரே நாளில் மாருதி வந்து கிட்டத்தட்ட 33,000 யூனிட் லைஃப் டைம் ஹை அச்சீவ் பண்ணியிருக்காங்க.
ஆமா,
ஸோ அதை பற்றி உங்களுக்கு கருத்து, மக்களுக்கு எந்த அளவுக்கு பெனிஃபிட்?
மக்களுக்கு நிச்சயமா பெனிஃபிட். என்ன சொல்றாங்கன்னா, இப்ப 7 ஆண்டுகளுக்கு முன்னாடி நீங்க தானே போட்டீங்க, இப்ப ஏன் குறைச்சிங்க அப்படின்னு கேக்குறாங்க. அதாவது 7 ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்தது வந்து 70 ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்த வரியோட நீட்டிப்பு தான். இப்பதான் மோடி அவர்களுக்கு வரி சீர்திருத்துவதற்கான வாய்ப்பு கிடைத்திருக்கின்றது. ஆனால் 7 ஆண்டுக்கு முன்னாடி போட்ட வரியிலே கிட்டத்தட்ட 90% பொருட்கள் 35, 40, 28, 25 இருந்தது எல்லாமே குறைச்சுதான் 18, 12ன்னு கொண்டு வந்தோம். அதை இன்னுமே குறைத்து இன்னைக்கு வந்து மக்களுக்கான அந்த பலனை கொடுத்திருக்கிறோம். அதை மக்கள் புரிந்து கொண்டிருக்கிறார்கள். எதிர்கட்சியினர் தான் அதை வச்சு அரசியல் செய்யணுமே தவிர மக்களுக்கு அரசியல் செய்யணும். மக்கள் தெளிவாக இருக்கிறார்கள். இதன் மூலமா ஏற்படக்கூடிய பணம் 2.5 லட்சம் கோடி மிச்சமாகும் ஒரு வருடத்திற்குன்றாங்க. அந்த 2 லட்சம் கோடி உங்க வீட்டுல என் வீட்டுல மிச்சமாக போகுது. அது மீண்டும் பணப்புழக்கத்திற்கு வரப்போகிறது. அதனால் நம்மளுடைய பொருளாதாரம் மிகச்சிறந்த பொருளாதாரமாக இருக்கும் என்பதில் மாற்று கருத்து இல்லை.
இதில் திமுக வந்து தொடர்ந்து அதை கிரிட்டிசைஸ் பண்ணிட்டே இருக்காங்க, அதை பற்றி உங்களுக்கு?
இல்ல, அவங்க ஜிஎஸ்டி கவுன்சில்ல 50 முறை கூட்டம் நடந்திருக்கின்றது. இவர்கள் ஆட்சிக்கு வந்து கிட்டத்தட்ட 50 மாசம் ஆயிடுச்சு. இப்ப இந்த 50 மாசத்துல நடந்த கிட்டத்தட்ட 40 கூட்டங்கள்ல மக்கள் பிரச்சனைக்காக எப்போது ஜிஎஸ்டி கவுன்சில் இவர்கள் குரல் கொடுத்திருக்கிறார்கள் அப்படின்றத எங்களுக்கு தரவுகள் சொல்ல சொல்லுங்க. அதுக்கப்புறமா இவர்கள் கோரிக்கைகளை நாங்கள் பரிசீலனை செய்தோமா இல்லையான்றது சொல்லலாம். ஜிஎஸ்டி கவுன்சில் என்பது கன்சென்சஸ் நேச்சர்ல எடுக்கக்கூடிய ஒரு முடிவு. அதாவது அனைத்து மாநிலங்களும் ஒப்புக்கொண்டால் தான் ஒரு முடிவை எடுக்க முடியும். இது வரைக்கும் இந்த 50 கூட்டங்கள்ல கடந்த 7 ஆண்டுகள்ல 2 முறைதான் வாக்கெடுப்பே நடந்திருக்கின்றது. ஒன்னு வந்து லாட்டரி சீட்டுக்காக, இன்னொன்னு வந்து பெட்டிங்காக.
இந்த இரண்டுக்கு தான் வாக்கெடுப்பு நடந்திருக்கின்றது. திமுக ஒருவேளை நாங்கள் ஜிஎஸ்டியில் எடுத்த முடிவுகளுக்கு எதிராக இருந்தால் எவ்வளவு முறை வாக்கெடுப்பை கோரினார்கள், அது எவ்வளவு முறை வாக்கெடுப்பு நடந்துன்ற தகவலை கொடுத்தாங்கன்னா இதை பத்தி நாங்கள் பேசணும். ஆக மொத்தம் இந்த கிரெடிட் முழுக்க முழுக்க மோடி அவர்களுக்கும் பிஜேபி அவர்களுக்கு தான் கிடைக்கும். அதை அவர்கள் பங்கு போட நினைத்தால் அதை கொடுப்பதற்கு நாங்கள் தயாராக இல்லை.
ஒரே ஒரு கேள்வி, விஜய் ஃபேக்டர் எந்த அளவுக்கு வந்து?
நிச்சயமாக விஜய் அவர்கள் ஒரு புது ஃபேக்டர், இளைஞர்கள் அவரை நோக்கி போறாங்க. நாங்கள் குறைத்து மதிப்பிடவில்லை. ஆனால் எங்கள் வெற்றியை அவர் பாதிக்க மாட்டார் என்பது மட்டுமே எங்களுடைய கருத்துக்களாக இருக்கின்றது. அதை தேர்தல் முடிவுகளில் பார்ப்போம்.